ஏல, நான் உன்ட்ட ஒன்று கேட்கட்டுமால? கேளு. நீ நெசமாலுமே உண்மையை சொல்லு. நீ எதுக்கு என் கூட ஒவ்வொரு கல்யாண மண்டபத்துக்காக கேன் போட வந்துட்டு இருக்க? அந்த பிள்ளை கல்யாணத்தை நிறுத்ததானே? ம் நீயும் என்னை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். என்னால் வேலையில கவனம் செலுத்த முடியல, ஒரு மன அமைதி இல்லையேன்னு உன் கூட ஃப்ரெண்டுன்னு வந்தேன் பத்தியா? என்னை என்னை இன்னும் கேட்ப, இதுக்கு மேலேயும் கேட்ப. ஏம்ல சிவா, எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டு எரிஞ்செரிஞ்சு விழுத? சந்தேகத்தை கேட்டது என்ன பெரிய தப்பா? உனக்கு இஷ்டம் இருந்தால் உன் கூட வச்சுக்கோ, இல்லைன்னா என்னை விட்டுரு, நான் போயிருந்தேன். எனக்கு நீ சம்பளம் வேண்டாம், சும்மா தான் உங்களை நான் வேலைக்கு வந்திருக்கேன், புரியுதா? சரியில்ல, கோவப்படாத. ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லுதேன் சிவா, இந்த பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு நீங்கள் வர வேண்டாம், சரியா? ஏன் அப்படி சொல்ற? பிரச்சனைக்காக நான் கண்டிப்பாக பயப்பட மாட்டேன். உனக்கே தெரியும்ல, நான் நம்ம ஏரியால கில்லின்னு. எத்தனை பேர் வந்தாலும் அடிச்சு வீசுற அளவுக்கு என்கிட்ட கெப்பாசிட்டி இருக்கு. நான் அதுக்காகலாம் சொல்லலை. எதுக்காக சொன்னேன்னா, உன் மனசு ரொம்ப நோகும், வேதனைப்படுவேன். கல்யாணம் முடிஞ்சு கடைசி பந்தி நடக்கிற வரைக்கும் நான் அங்கே தான் இருப்பேன். என்னெல்லாம் இப்படி பேசிட்டு இருக்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்குல்ல. எப்பா ராசா, உன் தண்ணி போடுற கான்ட்ராக்டர்ல எந்த மண்ணும் விழுந்துராது, பயப்படாத. ஒண்ணுதான் வேண்டான்ட்டால அவளையும் நினைச்சிட்டு கிடக்க. வாழ்க்கையோட அடுத்த கட்டத்தை முன்னோக்கி போ சிவா. முன்னோக்கி பின்னோக்கி எதையோ நோக்கி நான் போறேன், விடு. ஆனா அந்த லவ்ல இருந்து என்னால் மீண்டு வரவே முடியாது. என் வாழ்க்கை முன்னோக்கியும் போவாது, பின்னோக்கியும் போவாது. நடுவில் ஸ்டக்காகி பைத்தியம் முடிச்சு தெரியுறேன் பாரு. சிவா நில்லு, சிவா முடிச்சுட்டு போவோம் இரு. நான் போறேன் கடைக்கு. அட கடவுளே, இந்த பிள்ளைய ஏமாத்துனதுக்கு அப்புறமா குடிச்சுக்கிட்டே கிடக்கானே. இவங்க அப்பா பாவம், இவனை நல்ல பையன் நினச்சிக்கிட்டு இருக்காரு. அவரு நல்ல மனுஷன், ஊருக்காக நிறைய நல்லது பண்ணுவாரு. இவன் இப்படி பண்ணிட்டு தெரியுதானே. என் கூட சேர்ந்து இவன் கெட்டு போயிட்டான்னு என்னையெல்லாம் சேர்த்து தப்பா நினைப்பாவோ? சரி, இந்த கேனை முதல்ல போட்டு போயிருவோம். தண்ணி கேன் போட வந்தவன் ப்ரோ நானு, தண்ணி கேன் போட வந்தவன் ப்ரோ.
ஏக்கா இந்தாங்கக்கா, பல வகையான சாப்பாடு பொருட்கள் இருக்கு, கொண்டு போய் பிள்ளைகளுக்கு கொடுத்து சாப்பிடுங்க.
மண்டபத்துல இருந்து திருடி தானே வந்திருப்ப, எனக்கு வேண்டாம்.
ஏக்கா சத்தியமா திருடலக்கா, உண்மையில என் மண்டை மேலே இருக்கிற கட்டி மேலே சத்தியமா திருடலக்கா. நாங்கள் கூடு வாங்கிட்டு தாங்க வந்தோம்.
<laughs> ஏன் மட்டும் லூஸ் மாரி சத்தியம் பண்ணுத? இட்டியோ மண்டை மேல இருந்து அதை கொண்டே காணும் தெரியுமா, வத்திட்டு போல.
ஐ ஜாலி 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 கட்டி போயிட்டு.
ஐயே, எவ்வளோ சீக்கிரம் போயிட்ட. நான் கூட முனிஸ் கல்யாணம் வரைக்கும் இருக்கும்னு நினச்சேன். அப்படி இருந்தால் அது கல்யாணத்தில் வந்து அது ஒரு சூப்பராக ஒரு மெமரியாக இருக்கும்லாக்கா.
அட குரங்கு, என் மண்டையில கட்டியிருக்காது உனக்கு சூப்பர் மெமரியோட்டி.
ஆமாக்கா, கல்யாண ஆல்பத்தை எப்போ எடுத்து பார்த்தாலும் அந்த கட்டி அழகாக தெரியும் பார்த்தீங்களா அப்படின்னு நான் நினச்சேன். போயிட்டு பார்த்துக்கிடுங்க.
இப்போ ஒன்றும் கெட்டு போலாமா? வா மரத்துக்கடியில் உட்காரு, உன் மண்டையில நாங்கள் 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 நாங்கன்னு கொட்டுதேன், உனக்கு ஒரு கட்டி முளைக்கும். அந்த கட்டியை ஓடி நீ அவ கல்யாணத்தில் போய் உட்காந்துரு.
ஏன்க்கா அப்படி பேசுதியோ? நான் என்னக்கா செஞ்சேன் உங்களுக்கு?
நான் எப்படி உனக்கு செஞ்சேன் லூஸு?
சரி அம்மா, சண்டை போட்டு நடக்காதீங்க, வாங்க வீட்டுக்கு போவோம். ஒரு ஆட்டோ பிடிப்புன்னா ரெண்டு பேரும் வரமாட்டேன்டாளவோ. நடந்து நடந்து வந்து கால்லாம் வலிக்கு.
நாங்கள் நடக்க சொன்னதே உங்களுக்காக தான். உங்களுக்கு உடம்பு குறையும், உடம்புக்கு நல்லது நடக்கிறது.
ஐ, எங்கள் பாபு மனசு அந்த பக்கமாக வராரு. ஆஃபீஸ் போவோமா பாபு மனசா?
ஐயோ, இவ கண்ணில் படக்கூடாதுன்னு நினச்சி இவ கண்ணிலே பட்டன கேள்வியே கேப்பால. என்ன என்ன எல்லாரும் எங்கே போயிட்டு வரீங்க? எங்கே போய் சுற்றிட்டு வரீங்க? நீங்களும் இந்த வழியை எப்பவுமே பயன்படுத்த மாட்டீங்களே, இப்போ என்ன இன்னைக்கு புதுசாக இந்த வழியே வந்துட்டு இருக்கீங்க? நாங்கள் இந்த வழியை யூஸ் பண்ண மாட்டோம், இருக்கட்டும். நீர் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீரு? எம்டி ஒரு வீட்டில் போய் ஒரு ஃபைலை கொடுத்து வர சொன்னார் நெட்டம்மா, அதான் வந்தேன்.
நடந்தேவா வந்தீரு? ஒரு பைக்கு கார் இல்லையா?
இல்லை இல்லை, மினி பஸ்ஸில் தான் வந்தேன். சரி வாங்க, வீட்டில் வந்து ஒரு காப்பி குடிச்சிட்டு போங்க. இல்லை நெட்டம்மா, நேராயிட்டு கிளம்புதேன். கல்யாணம் வீட்டு சாப்பாடு இருக்கு, அப்படியே நிலுங்க, ரெண்டு வாய் ஊட்டி விடுதேன். கவருக்குள்ளே கை விட்டு எடுத்து ஊட்டி விடுதேன், சாப்பிட்டு போங்க. சீ வேண்டாம் வேண்டாம், வீட்டில் தட்டில் போட்டு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும், கவரில் கை விட்டு தாராளாம். வேண்டாம் டீ. பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொறுக்காதார் பொறுக்கியாவார். நான் என்ன டீ பொறுக்காம போனேன், வழியை விட்டுட்டு எனக்கு நேரம் ஆகுது ஆஃபீஸுக்கு. ரெண்டு வாய் தின்னுட்டு போங்க, சுட சுட புரோட்டா பிரியாணி அது இதுன்னு கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னால் பெருசாக பீத்திட்டு போறாரு. போய் இவன் எனக்கு என்ன? எப்பா எப்படியோ தப்பிச்சிட்டேன் இவ கண்ணில் மாட்டாம. சரிக்கா வாங்க, நேரத்தோடி போய் சாப்பிடுவோம், ஆறிரும்.
இப்பதானடி ஒரு ரவுண்டு தின்ன.
ஆ நடந்து வந்திருக்கோம்ல, பசி எடுத்துட்டு வாங்க போவோம்.
என்ன முனிசு இந்த பக்கம்?
அக்கா அம்மாவை பாத்தீங்களா? மெகந்தி போடுறதுக்கு அம்மா ஒரு அக்காவை வர சொல்லி இருந்திருக்காங்க. அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா எங்க? முனிசு, உங்க அம்மா உங்க அப்பா நாங்க மூணு பேரும் எல்லாரும் சேர்ந்து மண்டபத்துக்கு போய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரோம்மா. அம்மா அப்பா பைக்ல வராவோ, நாங்க அப்படி நடந்து வந்துட்டோம். அவங்க பைக்ல வந்து வேகத்துக்கு நேரம் வீட்டுக்கு வந்திருக்கணுமே, வரலையோ? வரலக்கா.
சின்னஞ்சிறுசோ எங்கேயாவது சுற்றி இருக்குதுட்டு வருமா, நீ வீட்டில் போய் உட்காந்து வீட்டை பார்த்துட்டுரு.
முனிசு உனக்கு பார்த்துருக்கிற கல்யாண மண்டபம் சூப்பர் மண்டபம்ல, பெரிய மண்டபம். எவ்வளோ பெருசு தெரியுமா? உங்கள் அப்பா மூணு லட்ச ரூபா அதுக்கு வாடகை கொடுக்காராம். பெரிய மண்டபம், நிறைய டெக்கரேஷனு, சாப்பாடெல்லாம் வரிசைக்காக விட்டுருப்பான் தெரியுமா? கையேந்தி பவன் மாதிரி இருக்குல்ல, அழகா இருக்குது. ஆமாம், அதுக்கப்புறம் அங்கே நூறு கூத்து நடந்தது. சிவா வேற அங்கே வந்துட்டான். வந்து பிரச்சனை பண்ணிட்டு இடம் தான் உங்கள் அம்மாட்டையும் அப்பாட்டையும் போயிட்டான். என்னைய தான் ரொம்ப கரிச்சு கொட்டுதான்.
ஐயோ என்னக்கா சொல்றீங்க? பெரிய பிரச்சனையா? இவ ஒரு மெண்டல் கிறுக்கி. இல்லம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இவ என்னத்தையாவது உளறிட்டு இருப்பா. அவன் அங்க இந்த தண்ணி போடுற பையன் கூட வந்திருக்கான். சிவா தண்ணி போட்டுட்டு வந்திருந்தாரா?
சீ தண்ணி போட்டுட்டு வரல பிள்ளை லூசு. தண்ணி கேன் போடுற பையன் கூட வந்திருந்தான். இவா ஒருத்தி. அப்படின்னாலும் அவன் என்ன போட்டா உனக்கு என்ன டி? ஆ தண்ணி போட்டா உனக்கு என்ன? குடிச்சா உனக்கு என்ன?
இல்லக்கா கேட்டேன், அவங்க அப்படித்தான் சொன்னாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, இவளுக்கு ஏதாவது சொல்லிட்டுட பழகம். அவன் சும்மா தான் பேசிட்டு இருந்தான், வேற ஒண்ணுமே இல்ல. சண்டை கிண்டெல்லாம் ஒண்ணும் போடல, பிரச்சனையும் ஒண்ணும் பண்ணல. நீ இப்ப எங்க ஆபீஸ்க்கா போயிட்டு இருக்க? இல்லக்கா அம்மாவை தேடி தான் போயிட்டு இருக்கேன்.
வீட்டிலே இருட்டி. உங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு தான் வருவாவோ. உங்கள் அப்பா பேங்க்ல தட்டு வேலையை முடிச்சுட்டு வர வரா இருக்கும். வீட்டுக்கு போ.
ஆ சரிக்கா, அதுக்கு முன்னாடி கடைக்கு போகணும். கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு போறேன். ஆ சரிம்மா, பாத்து போ. ரோடு நடுவே நாய் கிடக்கு, கடிச்சு கடிச்சு குதறிடாமம்மா, கவனமா போகணும். கல்யாண பிள்ளை பத்தியா? ஐயோ நாய் இருக்கா, எனக்கு பயமா இருக்கே.
எப்போ தெருவுனா நாய் இருக்கதாம்ல செய்யும். தக்கா ஏதாவது சொல்லி நடப்பாங்க. நீ பார்த்து கவனமா போ. நாய்க்கு வந்ததுன்னு வச்சுக்கோயேன், திரும்பி பார்த்து முறை, உடனே அது ஓடிரும்.
ஆமா, திரும்பி பார்த்து முறைச்சா ஓடுது. ஏதாவது மெண்டல் கணக்கு அழாத. ஏமா நாய் எங்க கிடக்கு பார்த்து கவனமா போ. எதுவும் வந்துச்சுன்னா நீ மெதுவா போ. விரட்டு இதுன்ட்டு ஓடிடாத, ஓடனா புடுங்கு புடுங்கு புடுங்கிரும். ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயப்படாத டி. ரொம்ப பயந்தோன்னா நாய்க்கு வந்து தெரிஞ்சிரும் பார்த்துக்க, இவங்க ரொம்ப பயப்படுதாங்க அப்படின்னு. அப்புறம் ஈஸியாக நம்மளை பிடிச்சி கடிச்சு வச்சிரும். தைரியமாக முறைச்சிக்கிட்டே என்ன அப்படிங்கணும், உடனே ஓடிரும்.
இம்மா முனிசி இவளுக்கு பேச்செல்லாம் கட்டினா நாயிட்ட கடி வாங்கிடுவ. நீ வீட்டுக்கு போ, கடையில என்ன வாங்கணும்னு சொல்லி நான் வாங்கிட்டு வரேன்.
பேசாம மரத்துல தாவி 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 கடைக்கு போயிருப்பல. வரும்போது அதே மாதிரி தாவி தாவி வந்துரு. Super idea.
இம்மா இவ்வளவு ரெண்டு பேரும் நக்கல் அடிக்கலுவோ. உனக்கு என்ன வேணும்னு சொல்லுமா, நான் வாங்கிட்டு வரேன், நீ வீட்டுக்கு போ. வேண்டாம், நான் கிளம்புறேன், நான் வீட்டுக்கே போறேன்.
அடக்கடவுளே, வந்த பிள்ளை ஓடிட்டு.
எல்லாம் உங்களால தான் டீ. அந்த பிள்ளைய போட்டு பயங்காட்டி விட்டியோ, அது போயிட்டு.
சரிக்கா, எனக்கு நேரம் ஆகுது. சாப்பாடு ஆறு பத்தியில சாயந்தரம் மாமன் பள்ளிக்கூடத்துலேருந்து வந்துடுவான். வந்து இந்த சாப்பாடெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு நானும் ஒரு ரவுண்டு திங்கணும். திட்டு கொஞ்ச நேரம் உறங்கணும் பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் தான் சாயந்தரம் வேலையே நடக்கும். போயிட்டாரே.
ஆமா, எல்லாரும் கிளம்ப வேண்டிதான், வாங்க போவோம்.
சீக்கிரம் சீக்கிரம் வந்து தண்ணியை போடுங்க. எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது தண்ணிக்கு?
மேடம், அங்கிருந்து கொண்டு வர வேண்டாமா?
ஆஃபீஸ் பையனா சுறுசுறுப்பாக இருக்கணும்ப்பா, சொங்கி மாதிரி இருக்கக்கூடாது.
லதா, நீங்க ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கீங்க. எப்ப பார்த்தாலும் என் புருஷனை திட்டிட்டு இருக்கீங்க, எனக்கு பிடிக்கல.
சுந்தரி மேடம், புருஷங்கிருசெல்லாம் இங்கே கிடையாது பார்த்துக்கிடுங்க. நீங்கள் ஒரு ஸ்டாஃப், நான் ஒரு ஸ்டாஃப். அந்த பையன் வந்து சாரி அவர் வந்து ஆஃபீஸ் பாய்.
சுண்டல்மா, சும்மா இரு.
ஹலோ மிஸ்டர், இங்கே வந்து ஸ்டாஃபை பார்த்துட்டு சுண்டல்மா கடலமான்லாம் கூப்பிடக்கூடாது, மேடம்னு கூப்பிடுங்க. ஆமாம்.
அது என் புருஷன் இஷ்டம், நீ எதுக்கு தலையிடுத?
ஏம்மா, இந்த ஆஃபீஸை விட்டு போனதுக்கப்புறம் புருஷன் பொண்டாட்டி சுண்டல் கடலைன்னு பேர் வச்சுக்கிடுங்க. இங்கே அப்படி கூப்பிடக்கூடாது, சுண்டல்மா கொண்டல்மான்ட்டு. போய் சீக்கிரம் தண்ணி போடுங்க போங்க.
ஆ சரி மேடம்.
இன்னைக்கு எம்டி கிட்ட ஏதாவது வத்தி வைக்க. எந்த நேரமும் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் போராடிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கு. ஒரு வேலையும் நடக்க மாட்டேங்குது. இந்த பாபு சீட்டை விட்டு எங்கே போனாரு? எங்கேயாவது போய் நின்றுக்கிட்டே இருப்பாரு, ஒரு வேலை செய்ய மாட்டாரு. எல்லாரும் ஒழுங்கா வேலை செய்கிறாங்களா இல்லையான்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும்.
சுண்டல் மணி, எதுக்கு டென்ஷன் ஆயிட்டு இருக்க?
போசனை போனாட்டே நின்று நின்று கதை பேசிக்கிட்டே இருப்பாவோ, ஒரு வேலையும் செய்யறது கிடையாது.
அவ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கா. நான் சொல்ற கேள் புருஷா, நாளையில இருந்து நீ வேலைக்கு வர வேண்டாம், நான் மட்டும் வரேன். உனக்கு வேற ஏதாவது நம்ம வேலை தேடுவோம்.
லூசு மாதிரி பேசாத சுண்டல்மா. இந்த வேலை கிடைச்சதே எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? வேலை வெட்டிக்கு போகாம முன்னாடி இருந்ததுனால தான் வெளிநாட்டுக்கு போகணும்னு தோணுச்சு. மறுபடியும் நான் அந்த விஷப்பிரச்சைக்கு நான் போக மாட்டேன்.
புருஷா, இனிமேல் நான் வெளிநாட்டுக்கு இல்ல, வெளியூருக்கு கூட நான் உன்னை அனுப்ப மாட்டேன், நீ பயப்படாத.
கிடைச்ச வேலையை நிம்மதியோட செய்வோம். தள்ளு, நான் போய் தண்ணி போட்டாரு.
அந்த குட்டச்சி வேனுக்கு என் கண்ணு முன்னாடி என் புருஷனை ஏசிட்டு இருக்கா. விளங்காம தான் போவா, சாணியம் பிடிச்சவ. பாபு சார் எங்க? அவர் இருந்தா நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்பாரு. Babu sir, Babu sir.
Excuse me sir.
ஆ சொல்லுங்க லதா.
சார், இந்த சுந்தரியும் இந்த மகேஷும் எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே நிற்காங்க சார். அவங்க புருஷன் பொண்டாட்டிங்கிறதெல்லாம் வீட்டில் வச்சுக்கிடணும். இங்கே உட்காந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மகேஷ் வந்து ஒழுங்கா தண்ணி கேன் போடவே மாட்டேக்காரு. தண்ணி கேனை கரெக்டாக எடுத்து மாட்ட மாட்டேக்காரு. மற்ற ஸ்டாஃப் எல்லாம் தண்ணி தாகத்தில் தவிச்சிட்டு கிடக்காங்க. எப்போ பார்த்தாலும் இவங்க ரெண்டு பேரும் ஜோடி என்னன்னு பேசிட்டு இருக்காங்க. அதை போய் நான் கேட்டா என் புருஷனா மரியாதை இல்லாம பேசுகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி சண்டைக்கு வராங்க சுந்தரி மேடம்.
இதெல்லாமே நின்று பார்க்க உங்களுக்கு நேரம் இருக்குண்ணே. நான் சொன்ன ஃபைலை எடுத்துட்டு வர நேரம் இல்லை.
அதை எடுக்க போன நேரத்தில் தான் சார் இதெல்லாம் நடந்து போச்சு.
லதா, ஃபர்ஸ்ட் உங்களோட வேலையை நீங்க ஒழுங்கா பண்ணுங்க. அதுக்கப்புறமா அடுத்தவங்களை பத்தி குறை சொல்லலாம். ஒரு வாரமா ஒரு ஃபைல் கேட்டுட்டு இருக்க, உங்களால எடுத்து தர முடியல. அதுக்கப்புறமா உங்க பெண்டிங் ஒர்க்கையும் சேர்த்து நீங்க வேற யாரையாவது பண்ண வைக்கிறீங்க. என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? ஆ, இப்படியே போயிட்டு இருந்தா வேலையை விட்டு தான் தூக்கணும்.
சார், நான் அவங்கள பற்றி சொன்னால் நீங்கள் ஏன்ட்ட திருப்பி விடுறீங்களா சார்? ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க?
கொஞ்சமாவது எம்டி கிட்ட பேசுற மாதிரி பேசுங்க லதா. நான் ஒன்றும் உங்க ஃப்ரெண்டு இல்லை. பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து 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 ஒவ்வொருத்தரை பத்தியே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. எனக்கு எரிச்சலா இருக்கு, மண்டை குடையுது.
சார், நீங்கள் எம்டி சார். நம்ம ஆஃபீஸ் நிலவரத்தை உங்கள்கிட்ட அப்பப்போ அப்டேட் பண்ணணும் சார். நான் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கேன் சார்.
நீங்க எனக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நான் உங்களுக்கு கொடுத்த வேலையை மட்டும் பண்ணுங்க. தயவு செஞ்சு பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து ஒவ்வொருத்தரையே குறை சொல்லாதீங்க, எரிச்சலா இருக்குது.
Sorry sir. சுருட்ட மண்டையன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். நம்மளையே தான் திட்டுவான். என்ன மனசனோ இவனை பார்த்தாலே எரிச்சலாக வருது. மீசக்கார பையன். இந்த ஆஃபீஸை விட்டால் நமக்கு வேலை வேற எவனும் கொடுக்கவும் மாட்டான். என்னச்சி எங்கே ஒப்பேத்திட்டு போகணும். நல்ல பேர் எடுக்கிறதுக்காக நாலு பேரை போட்டு விடலான்னு பார்த்தா நம்மகிட்டயே திருப்பி விடுதான்.
என் ஒய்ஃப் ரெக்கமெண்டேஷன்னால தான் இதை வச்சிருக்கேன் வேலையில. இல்லைன்னா எப்பவோ அனுப்பியிருப்பேன். மண்டை குடைச்சல்.
எப்படியாட்ட இந்த சுந்தரிய வேலையை விட்டு அனுப்புனாதான் எனக்கு நிம்மதி.